வெளிநாடு போகணும் அப்படிங்கிறது நம்ம ஊர்ல இருக்கிற பல பேரோட பெரிய கனவு தான். வேலைக்காகவோ ஹையர் ஸ்டடீஸ்க்காகவோ இல்லனா ஒரு ஷார்ட் டூர்க்காகவோ இருந்தாலும் முதல்ல தேவைப்படுற முக்கியமான ஆவணம் பாஸ்போர்ட் தான். இது இல்லாம வெளிநாட்டு கனவு ஒரு ஸ்டெப் கூட முன்னேறாது. ஆனா பல பேருக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ற ப்ராசஸ் இட்செல்ஃப் ஒரு பெரிய டென்ஷனா இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் எடுக்கணும், அப்பாயின்ட்மெண்ட் புக் பண்ணணும், போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு காத்திருக்கணும், டிலே ஆகுமோன்னு பயம் இருக்கணும், இப்படியே நிறைய கன்ஃபியூஷன். இப்போ அதுக்கு தான் ஒரு பெரிய மாற்றம் வரப்போறது. வர்ற பிப்ரவரி 15 முதல் பாஸ்போர்ட் எடுக்கும் முறையில முழுக்க டிஜிட்டல் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட போறது. இதனால் ப்ராசஸ் வேகமாவும் டிரான்ஸ்பரண்டாவும் செக்யூராவும் ஆகும். இது சாதாரண அப்டேட் இல்ல, பாஸ்போர்ட் சிஸ்டம்ல ஒரு மேஜர் அப்கிரேடுன்னு சொல்லலாம். முதல்ல இந்த மாற்றம் ஏன் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ போலி பாஸ்போர்ட் மூலம் மோசடி செய்யற சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு. சில கும்பல்கள் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி சட்டவிரோதமாக பாஸ்போர்ட் வாங்குவது நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் உண்மையான விண்ணப்பதாரர்கள் அன்னெசரி டிலே காரணமா பாதிக்கப்படுறாங்க. இத சரி செய்ய தான் முழு ப்ராசஸையும் டிஜிட்டல் ஆக்குறாங்க. அதாவது மனித தலையீடு குறையுது, டேட்டா வெரிஃபிகேஷன் அதிகரிக்குது. முன்னாடி என்ன பண்ணணும்? ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை, ration card, PAN card, address proof, birth proof எல்லாத்தோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு பாஸ்போர்ட் சேவா சென்டருக்கு போகணும். அதோட ஜெராக்ஸ் காப்பீஸ் கொடுக்கணும். சில சமயம் ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆயிட்டா மறுபடியும் அப்பாயின்ட்மெண்ட் எடுக்கணும். இப்போ அந்த சிரமம் குறைய போகுது. இனிமே முக்கிய ஆவணங்களை டிஜிட்டல் முறையில அப்லோட் பண்ண முடியும். அரசு டேட்டாபேஸ்ல இருந்தே வெரிஃபிகேஷன் நடக்கும். அதனால் பிசிக்கல் ஃபைல் தூக்கிட்டு அலைய வேண்டிய அவசியமே இருக்காது. அடுத்து முக்கியமான பகுதி போலீஸ் வெரிஃபிகேஷன். இதுதான் பல பேருக்கு டென்ஷன் தர்ற ஸ்டேஜ். அப்ளை பண்ணி வீக்ஸாக காத்திருக்க வேண்டிய நிலை இருந்தது. சில இடங்கள்ல field visit, signature, neighbour enquiry இப்படி பல ப்ராசஸ் நடந்துச்சு. இப்போ அந்த வெரிஃபிகேஷனையும் டிஜிட்டல் டேட்டாபேஸ் மூலம் ஃபாஸ்ட் ட்ராக் ஆக போகுது. ஸ்டேட் போலீஸ் டேட்டாபேஸ் மற்றும் சென்ட்ரல் சிஸ்டம் இணைக்கப்பட போறது. அதனால் ஆப்ளிகண்ட் பேக்ரவுண்ட் டீடைல்ஸ் சில நிமிஷங்கள்ல வெரிஃபை பண்ண முடியும். இதனால் அன்னெசரி டிலே குறையும். மேலும் அப்பாயின்ட்மெண்ட் புக்கிங் ப்ராசஸையும் சிம்பிள் ஆகும். ஆன்லைன்ல ஸ்லாட் அவைலபிலிட்டி கிளியரா காட்டப்படும். கன்ஃபர்மேஷன், அப்டேட்ஸ் எல்லாமே எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலம் வரும். அதனால் மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி ஆக்டிவா இருக்கணும். ஓடிபி வெரிஃபிகேஷன் போன்ற செக்யூரிட்டி லேயர்ஸ் கூட அதிகரிக்கப்படும். இங்க ஒரு முக்கிய வார்னிங் இருக்கு. டிஜிட்டல் சிஸ்டம் ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் சிஸ்டம் ரிஜெக்ட் பண்ணிடும். பெயர், பிறந்த தேதி, அட்ரஸ் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கிற மாதிரி எக்ஸாக்ட் மேட்ச் ஆகணும். முன்னாடி மாதிரி ஆபீஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அதனால் அப்ளை பண்ணும் முன் எல்லா டீடைல்ஸையும் இரண்டு முறை செக் பண்ணிக்கணும். ஸ்மால் மிஸ்டேக் கூட பெரிய டிலேக்கு காரணமா ஆகலாம்.
பாஸ்போர்ட் சேவா சென்டர்ஸ் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட போறது. அதனால் பெரிய நகரங்கள்ல மட்டும் இல்லாம பல மாவட்டங்கள்ல சேவை கிடைக்கும். இதனால் டிராவல் டிஸ்டன்ஸ் குறையும். சீனியர் சிட்டிசன்ஸ் மற்றும் ஃபர்ஸ்ட் டைம் ஆப்ளிகன்ஸ்க்கு ப்ராசஸ் இன்னும் யூசர் ஃப்ரெண்ட்லி ஆகும். மொத்தத்துல இந்த மாற்றம் ஜெனுவின் ஆப்ளிகன்ஸ்க்கு ரொம்ப நல்ல செய்தி. ப்ராசஸ் வேகமாகும், டிரான்ஸ்பரன்சி அதிகரிக்கும், ஃப்ராட் குறையும். ஒரு மாதம், 2 மாதம் காத்திருக்க வேண்டிய காலம் கிராஜுவலா குறையலாம். சரியான டாக்குமெண்ட்ஸ், சரியான தகவல், ஆக்டிவ் கான்டாக்ட் டீடைல்ஸ், இந்த மூன்று விஷயமும் ரெடியா இருந்தா உங்க பாஸ்போர்ட் ப்ராசஸ் ஸ்மூத்தா முடியும். அதனால் நீங்க வெளிநாடு போக திட்டமிட்டிருந்தா இப்பவே டாக்குமெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. ஆதார் டீடைல்ஸ் சரியா இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. நேம் ஸ்பெல்லிங், டிஓபி, அட்ரஸ் எல்லாமே யூனிஃபார்மா இருக்கணும். மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணி ஆக்டிவா வச்சுக்கோங்க. இமெயில் பாஸ்வேர்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓடிபி மிஸ் ஆகக்கூடாது. டிஜிட்டல் இந்தியா காலத்துல பாஸ்போர்ட் ப்ராசஸும் மாடர்ன் ஆகுது. இது ஒரு புதிய தொடக்கம் மாதிரி. சரியான வழியில் அப்ளை பண்ணினா உங்க பாஸ்போர்ட் சீக்கிரமா உங்க வீட்டு வாசலுக்கு வரும் நாள் ரொம்ப தூரம் இல்ல. அதனால் டென்ஷன் இல்லாம, கன்ஃபியூஷன் இல்லாம, கிளியர் தகவல்களோட அப்ளை பண்ணுங்க. உங்க வெளிநாட்டு கனவு இன்னும் ஒரு படி நிஜமாகும்.